சரியா? தெரிஞ்சதுக்கு விடை கேளுங்க, தெரியாததுக்கு கேள்வி கேளுங்க. ரெண்டுதே கூப்பிடுவோமா? ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குனாமா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி, இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கைன்னு சொன்ன மகளுக்கு என் தாய் தீர்த்து வைக்கணும். வாய்விட்டு கூப்பிடு தாயி, வாத்தான்னு கூப்பிடு. சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா. ஆத்தா பத்தினி தலைக்காரி என்னை பெத்த அம்மா, அந்த மகளுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தீராத பிரச்சனை தீர்த்து வைக்க வரணும். ஆத்தா சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கி வாமா. வாய்ப்பிட்டு எதுக்கு இருக்க கூப்பிடு தாயி, வாத்தான்னு கூப்பிடு. உன்னை தான் சொல்கிறீங்க, வாத்தான்னு கூப்பிடு.
வாமா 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 வாமா.
உன் குரல் அம்மா கேட்கணும்.
ஆ வாங்க.
ஆத்தா வாத்தா என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி மன உருகி உள்ள உருகி கூப்பிடுதாயி.
வாமா.
ஆத்தா வாத்தா ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா. அந்த மகளுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஆத்தா எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். வாத்தா ஆத்தா ஈஸ்வரி எதாவது கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி வா, மன நிம்மதியை கொடுக்க வரணும், மன நிறைவை கொடுக்க வரணும். துன்பம் வாழ்க்கைன்னு சொன்ன மகளுக்கு என் தாய் இன்பத்தை கொடுக்க வரணும். ஆத்தா சத்தியவா கட்டு இறங்கு, என்னை பெத்தம்மா வாங்க. வாத்தா யார்த்தா பெரிய ஆளு நீயா? ஆத்தா ஈஸ்வரி நீந்தனே தாயி வா, என்னை பெத்தம்மா யார் என்ன பண்ணியிருந்தாலும் என் மகளுக்கு எடுக்கணும். இந்த இடத்துல என் பிள்ளைக்கு இங்கே தீர்வு வேணும். ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டு வா. அந்த மக உள்ளத்துல என்ன நினைச்சு இந்த இடத்துல வந்திருக்கோ ஆத்தா அதை தீர்த்து வைக்க வரணும் எங்க அம்மா. வாத்தா அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா. ஒரு கன்னி தெய்வத்தை வணங்கி வரியாத்தா?
ஆமா.
கண்ணீர் மட்டும் வருதான் தெய்வத்துக்கு?
ஆமா. ஆமா.
பதிலே சொல்ல மாட்டேதா?
பேச மாட்டேங்கிறா.
வாய் திறக்க மாட்டேங்குது.
மாட்டேங்கிறா.
நல்லது கெட்டதுக்கு நின்று அழுகிறா.
அழுகுறா.
சரியா? பதில் சொன்னாத்தேனே எனக்கு தீர்வுன்னு கேட்குற உண்மையா?
ஆமா. வாய் திறந்து பேசினா தானே என்னன்னு தெரியும்.
எனக்கு பேசணும்.
ஆமா.
சரியா? என் வாய்ப்புட்டை திறக்கணும், நான் வந்து பதில் சொல்லணும்.
ஆமா. ம்.
எல்லாருக்கும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிற அளவுக்கு என்னை வைக்கக்கூடாதுங்கிற உண்மையா?
வைக்கக்கூடாது. ஆமா.
விசும்பிக்கிட்டு வந்துட்டு போனால் என்னன்னு கேட்குறாங்க பார்த்தவங்க.
ஆமா.
எனக்கு அதை வந்து தாங்க முடியலை. என் தெய்வம் வருது என் மேலே உண்மைன்னு நீ நம்புற, ஆனால் மற்றவங்களுக்கு வந்து அது எப்படி தெரியும்னு தெரியலைங்கிற உண்மையா?
ஆமா. கண்டிப்பா.
மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு வந்து வருத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்க.
ம்.
என்னதாயி
அவ வாய் திறந்து பேசினா தானே.
வாயை திறக்கணும்னு சொல்லியிருக்க. நான் அந்த தெய்வத்தை முறைப்படி நான் வந்து மனம் உருகி வேண்டி கும்பிடுவேன்னு சொன்ன உண்மையா?
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
அந்த தாய்க்கு சரியா பரமேஸ்வரின்னு வருமா?
ஆ. ம்.
சொல்லுத்தா, சொல்லு. நீ கும்பிட்டு வர்ற தாயை பரமேஸ்வரின்னு கூப்பிடுவியா?
ஆமா.
சொல்லு, வாய் விட்டு சொல்லு.
கண்டிப்பா.
அந்த தாய் தானே உன்கிட்ட வர்றா. வாய்ப்புட்டு திறக்கலின்னு மன வருத்தத்தோடு வந்து உட்காந்துருக்க. என்னதாயி?
ஆமாமா. கண்டிப்பா.
அம்மா நீ வந்துட்டே இல்லை இந்த மகள்கிட்ட, உன்னை அள்ளும் பகல் நான் அழைக்கிறீனா இல்லையான்னு கேட்டிருக்க உண்மையா?
கண்டிப்பா.
அழைக்கிறீ, நீ ஏத்த அமைதி காக்கிறேன்னு கேட்குற. நீ வந்து துடியான தெய்வம், நீ சொன்னா கட்டுப்படும் எல்லாமே.
ம்.
ஆனால் ஏன் அமைதி காக்குற? யார் எதுவும் செஞ்சு வச்சு முடைக்கிற காலான்னு கேட்குற உண்மையா?
கண்டிப்பா. வாயே மாட்டேங்கிறாளே.
வாய் திறக்க மாட்டேங்கிறதுனால என் தாய் யார் முடக்கிட்டாங்களான்னு கேட்குற உண்மையா?
கண்டிப்பா.
என் வாய்ப்புட்ட யாரும் திறக்க விடாம பண்ணியிருக்காங்களா, இல்லை தானாவே நீ அமைதியா இருக்கியான்னு கேட்குற உண்மையா?
கண்டிப்பா.
ம். என் தாய் நீ வெளியில வரணும், என்கிட்ட இருக்கிறத நீ நிரூபிக்கணும்னு சொன்ன உண்மையா?
ஆமா. ஆமா.
ம். நீ என்குள்ள இருக்கிறேன்னு நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்க. கொஞ்ச நாளே உன் மனையிலேயே மன நிம்மதியில்லை உண்மையா?
ஆமா.
கண்ணீர் மட்டுமே சொந்தம்னு உட்காந்துருக்க உண்மையா?
கண்டிப்பா.
ம்.
ஆமாமா.
வலி வேதனை ஏந்தாய் நீ இருந்து கொடுக்குறேன்னு கேட்டியா?
ஆமா.
நீ இருக்கிற மகன் நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்னு கேட்டியா?
நிச்சயமா.
ம். எதுக்கு என்னை அழுக விட்டு வேடிக்கை பார்க்குறேன்னு கேட்டியா?
கண்டிப்பா.
போறது வரதெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு நீ வைப்பியான்னு கேட்டியா?
கேட்டேன்.
ம். ஏந்தாய் நீ இருந்துக்கிட்டு இந்த மகளை தூக்கி தலையில வச்சுக்கிறதா, இல்லை கீழே போட்டு உடைச்சு காலுக்கு கீழே போட்டு வச்சிருக்கேன்னு கேட்டியா?
கேட்டேன்.
ம். நீ வர்ற தாய் நீ தலை மேலே தானே தான் நிற்கணும். உன் கோபுரம் ஒசந்து நின்று நீ பதில் சொல்றதா, இல்லை என்னைய போட்டு எல்லாரும் முதிச்சுக்கிட்டு போறதான்னு கேட்டியாத்தா?
கண்டிப்பா கேட்டேன்.
ம். இந்த தாய்கிட்ட வந்திருக்கீல, இந்த தாய் வாய் பூட்டை திறக்கணும் தான் சொல்லிட்ட.
ம்.
சத்தியமா கட்டுப்பட்டு என்கிட்ட இனிமேல் நீ திறந்தாத்தே நீ வந்து என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்க உண்மையா?
கண்டிப்பா.
சும்மா கண்ணீரை வடிச்சிட்டு போகாதேன்ட்ட.
வாய்த்தாமா அழுதுட்டு அழுதுட்டு போனா நான் என்ன நினைக்கிற மாதிரி இருக்கு?
ம். நீ போகாத, கண்ணீரை வடிச்சிட்டு போகாத, இந்த மகளுக்கு தாங்குற சக்தி இல்லைன்னு இருக்க.
என்னன்னு சொல். ம். சொல்லிட்டு போனோம்ல, என்ன கஷ்டம் என்ன குறைன்னு சொல்லிட்டு போனா நான்.
ம். நான் துண்ணூறு எடுத்து பூசினாவே என் பிள்ளைக்குட்டி சரியாகும்.
ம்.
4 பேருக்கு நான் அதை செய்யணும் இல்லைன்னு கேட்குற உண்மையா?
கண்டிப்பா.
அது துண்ணூறு பூசுனா 4 பேருக்கு கேட்டாதே நீ இன்னாரும் சொல்லி இந்த துண்ணூரை நீ கொடுக்கணும்னு கேட்டிருக்க உண்மையா?
ஆமாமா.
ம்.
ஆமா.
அது வெற்றியாருன்னு கேட்டிருக்கியாத்தா?
கண்டிப்பா. ஆமா.
சரியா? இப்போ இந்த தாய்கிட்ட என்ன வரம் கேட்டு வந்தே கேளுதாயி.
தங்கச்சி வாய் எப்ப திறப்பா?
நான் வர சிட்டியில் ஏத்தா உனக்கிட்ட இருக்க தாயத்தையும் வெளியில் கொண்டாந்து காமிச்சிட்டில.
ஆ?
ம். பொறு, அமைதியாயிரு. அந்த தாய் உன்கிட்ட பேசுகிற நாள் வந்துருச்சு, அதனால தான் இந்த இடத்துக்கு நீ தேடி வந்துட்ட. சரியா? இதுக்கு மேலே என்னால் அமைதியாக இருக்க முடியாதுன்னு சொன்னியா?
நீ இருக்க முடியாது.
ம். எனக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குதான்னு சொன்னியா?
நீ எவ்வளோ நாள் தான் அழுதுட்டு அழுதுட்டே போவா?
ம்.
ம்.
என் வலி வேதனைக்கு மருந்து இல்லையா தான் கேட்டியா?
ம். கண்டிப்பா.
கேளு, இப்போ கேளு, இந்த தாயிட்ட கேளு, நீ கேட்டு வந்த வரத்தை கேளு.
ஓ வரா, இந்தா உக்காந்துருக்கா, பேச மாட்டேங்கிறா, அப்படியே உட்காந்துருந்துட்டு போயிடுறா.
ம். ம்.
அப்ப நான் என்ன நினைக்கிற மாதிரி இருக்கு? வாயை திறந்து பேசி சொன்னா தானே என்ன ஏதுன்னு தெரியும். நான் 1008 பிரச்சனையில இருக்கேன்ல, அந்த பிரச்சனைக்கு நீ வாயை திறந்தா எனக்கு தீர்வு கிடைக்குமே.
வீட்டை சுற்றி பிரச்சனை, எல்லாமே உனக்கு பிரச்சனை, ஒன்று ரெண்டே நீ எண்ண முடியாது.
ம்.
சரியா? இன்னைக்கு இந்த இடத்துல உருவந்தே இருக்க தவிர மனசு நொறுங்கி சுக்கு நூறாக போய் எனக்கு தீர்வு கிடைக்கணும்னு வந்து உட்காந்துருக்க உண்மையா?
கண்டிப்பா.
ம். எல்லா வழியும் என் தாய் நீ தீர்த்து வைக்கணும் வந்து உட்காந்துருக்க உண்மையாத்தா? என் மனசு அப்படியே நொறுங்குதுன்னு சொன்னியா?
கண்டிப்பாம்மா.
நைட்டு பொழுது நரக பொழுதுன்னு சொன்னியா?
ஆமா.
ஏன் விடியுது இந்த பொழுதுன்னு கேட்டியா?
தூக்கம்.
விடியவே கூடாது, எனக்கு இருக்க வலி வேதனைக்கு விடியக்கூடாது.
அதை எத்தனையோ நாள் நினைச்சிருக்கேன். எத்தனையோ நாள் நினைச்சிருக்கேன், விடியவே வேணான்னு.
ம். என் கண்ணீரை நீ தொடச்சு கொடுத்தாலும் வந்து உட்காந்துட்டியாத்தா?
ஆமா.
இனிமேல் அம்மா உன்னை கூப்பிட்ட ஒரே சொல்லுத்தே அம்மா, நான் மறு சொல் சொல்லாத மகன் உனக்கு தெரியும். இந்த கலியுகத்துல என் தாய் வந்து எனக்கு சத்தியாவை கட்டுப்பட்டு நின்று எனக்கு நல்லது கெட்டதை நீ பேசினாவே என் கஷ்டம் தீந்துருச்சுன்னு நம்புவீன்னு சொல்ற, உண்மையா?
கண்டிப்பா.
இந்த தாயிட்ட வந்துட்டில்ல,
அவ வாய் திறந்து பேசினாலே போதுமே.
இந்த தாய் தீர்த்து வைக்க வரி, சரியா தாயி? சத்தியாவை கட்டுப்பட்டு என் பிள்ளை மேல இந்த தாய் ஏற்கனவே முடிதாய் தின்னுற.
ம்.
உன் மனசுல உள்ளது ஆத்தா சொன்னாளா? நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும்.
கண்டிப்பாம்மா.
நல்லா பதில் நல்லா சொல்லணும்.
வர்றா. இல்ல, அவ வர்றா, தங்கச்சிதான் வரா, அழுகுறா, எவ்வளோ பிரச்சனையில இருந்து காப்பாத்துறா.
ஆ ம் ம்
அட சாக பொழைக்க கடந்தவளை கூட என்னை காப்பாத்துறா. சொல்றா, நீ இதை செய் அதை செய்.
ஆ
நான் என்னைய பார்த்து பயப்படுறான் என் வீட்டு ஆளுங்களே வந்து நின்றா வந்து நிக்கிறவ என்ன அந்த அளவு கொண்டாடவே வாயை திறந்தா நல்லா இருக்கும்.
ம்
எனக்கு இந்த கஷ்டமே தேவையில்லையே.
திறப்பா திறப்பா திறப்பா. இங்கே தேடி ஆத்தா தேடி வந்துட்டீங்கல்ல, அவ திறந்து வச்சுவா.
நம்ம போய் நின்று.